அனைவருக்கும் வணக்கம். First I want to thanks press and media people. உங்களோட ஃபீட்பேக், லாஸ்ட் மூவியோட ஃபீட்பேக் தான் என்னை இன்னும் மோட்டிவேட் பண்ணுது. ஸோ நல்லா நிறைய பேர் பாசிட்டிவாக சொன்னீங்க. ஸோ அதுக்கு எஃபர்ட் போட்டிருக்கேன். அண்ட் மேடையில் இருக்க பெரியவங்களும் வெல்விஷர் எல்லாருமே அப்பாக்காகவும் இந்த டீமுக்காகவும் வந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி sir. And special thank to Thiagarajan sir and Bhagyaraj sir. அவங்க டைமில் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ப்ளெஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் பிரபு சாலமன் சார் ஃபேமிலிக்கே ஒரு பெரிய சப்போர்ட்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்ததுக்கு ரொம்ப நன்றி sir. Cheran sir, thank you sir Cheran sir. And Karupalaniappan அண்ணா, ஃப்ரெண்ட்ஸ்னால் பயங்கரமாக சொல்லுவாங்க அவரை பார்த்தாலே. அது என்னென்னா யூடியூப் ஸ்பீச் தான், ஏ யார் அவர் அவர் அவர். ஸோ அந்தளவுக்கு யங்ஸ்டர்ஸ் மத்தியில் அவருக்கு ஒரு மாஸ் இருக்குது. ஸோ thank you sir, நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அண்ட் அப்படியே மூவி க்ரூ எல்லாருக்குமே thanks. And well wishes ஆன Siruthai Siva sir, Gaurav sir, R K Suresh அண்ணா, சூரிய அண்ணா, இவங்கன்னா சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவங்க டைம் எடுத்துக்கிட்டு, பட் அவங்க திடீர்னு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணிட்டு தம்பி என்ன பண்ணுற இது பண்ணுறேன்னு. ஸோ அவங்க சொல்லும் போது நம்மளுக்கே அறியாமல் ஒரு ஒரு பூஸ்ட் ஆகும். சரி இன்னும் நம்ம பண்ணணும் இன்னும் பண்ணணும். ஸோ thanks sir அது எல்லாருக்குமே. அண்ட் மூவி டீம் க்ரூ எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸ்பெஷலி ஃபைட்டர்ஸும் டான்சர்ஸும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அண்ட் கொரியோகிராஃபியும் பயங்கரமாக பண்ணியிருந்தார் Robert master and Dinesh master. And stunt Thalapathy Dinesh சாரோட சன்ஸ் ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க, Pradeep and Hari Dinesh. And camera Pramod sir பண்ணியிருக்காரு. எடிட்டிங் கோபி சார் பண்ணியிருக்காரு. ஆர்ட் டிபார்ட்மெண்ட் வைரபாலன்னா அழகாக ஒரு வில்லேஜ் ஆம்பியன்ஸ் கொடுத்துருக்காரு. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், நல்ல ஒரு வில்லேஜ் ரைடு போயிட்டு வந்த மாதிரியே இருக்கும். அண்ட் thanks. வேறு யாராச்சும் சொல்ல மறந்துன்னா மன்னிச்சிடுங்க. அண்ட் ஷியோர் நான் நல்லா ஒர்க் ஹார்ட் பண்ணுவேன். இப்போ எல்லாருமே அப்பாக்காக வரீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ ஒரு நாள் எனக்காக வருவீங்க, அப்போ அப்பாவை நான் கூட்டிகிட்டு வருவேன். And thank you thank you.